வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ muthedukkava 2025ல 12வது நாள் தான் இன்னைக்கு. அதாவது மத்தேயு 12ஆம் அதிகாரம் பார்க்க போறோம். ஓகேவா? முதல் கேள்வி, இயேசு ஓய்வு நாளில் டேஸ் போனார். பயிர் வழியே போனார். இரண்டாவது கேள்வி, இயேசுவுடைய டேஸ் பசியாய் இருந்து டேஸ் கொய்து தின்ன தொடங்கினார்கள். இயேசுவுடைய சீஷர்கள் பசியாயிருந்து கதிர்களை கொய்து தின்ன தொடங்கினார்கள். அப்ப யாரு பசியாயிருந்து கதிர்களை கொய்து தின்ன தொடங்கினார்கள்? இயேசுவுடைய சீஷர்கள். மூன்றாவது கேள்வி, இதோ ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்களே, யார் யாரிடம் கூறியது அப்படின்னா பரிசேயர் இயேசுவிடம். இதோ ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்களே, பரிசேயர் இயேசுவிடம். நான்காவது கேள்வி, தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாய் இருந்த போது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா? யார் யாரிடம்? இயேசு பரிசேயரிடம். யாரும் யாரும்? தாவீதும் அவனோடு இருந்தவர்களும். ஐந்தாவது கேள்வி, தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து ஆசாரியர் தவிர வேறொருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை புசித்தவர்கள் யார்? தாவீதும் தாவீதோடு இருந்தவர்களும். சரியா? அப்போ தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் எந்த வீட்டில் பிரவேசித்தாங்க? தேவனுடைய வீட்டில் பிரவேசித்தாங்க. எதை சாப்பிட்டாங்க? ஆசாரியர் தவிர வேறொருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை. ஆறாவது கேள்வி, ஓய்வு நாட்களில் தேவாலயத்தில் ஓய்ந்திராதது யார்? யாருன்னா ஆசாரியர்கள். ஓய்வு நாட்களில் தேவாலயத்தில் ஓய்ந்திராதது யாரு? ஆசாரியர்கள். ஏழாவது கேள்வி, ஆசாரியர்கள் ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்கள் என்று எங்கு வாசிக்கலாம்? வேதத்தில். சரியா? அப்போ யாரு ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்கள்? ஆசாரியர்கள். எங்கு வாசிக்கலாம்? வேதத்தில். எட்டாவது கேள்வி, நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா? யார் யாரிடம்னா இயேசு பரிசேயரிடம். ஒன்பதாவது கேள்வி, தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று சொன்னவர் யாருன்னா இயேசு. அப்போ இயேசு யாரிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார்னு சொன்னாங்க? தேவாலயத்திலும் பெரியவர். 10வது கேள்வி, பலியை அல்ல டேஸ் விரும்புகிறேன், இரக்கத்தையே விரும்புகிறேன். 11, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்து அறிந்தீர்களானால் டேஸ் குற்றப்படுத்த மாட்டீர்கள் என இயேசு பரிசேயரிடம் கூறினார். சரியா? இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்து அறிந்தீர்களானால் குற்றம் இல்லாதவர்களை குற்றப்படுத்த மாட்டீர்கள் அப்படின்னு இயேசு யார்கிட்ட சொன்னாங்க? பரிசேயரிடம் சொன்னாங்க. 12வது கேள்வி, ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறவர் மனுஷகுமாரன். ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறவர் மனுஷகுமாரன். 13வது கேள்வி, எங்கே சூம்பின கையையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான்? ஜெப ஆலயத்தில். எங்கே சூம்பின கையையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான்? ஜெப ஆலயத்தில்.
எங்கே சூம்பின கையையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான் அப்படின்னா ஜெப ஆலயத்தில். 14வது கேள்வி, ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமா? யார் யார்கிட்ட சொன்னாங்கன்னா பரிசேயர் இயேசுவிடம். 15வது கேள்வி, ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமா என எதற்காக கேட்டார்கள் அப்படின்னா இயேசு மேல் குற்றம் சாட்டும்படிக்கு கேட்டார்கள். ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமானு எதுக்கு கேட்டாங்க? இயேசு மேல் குற்றம் சாட்டும்படிக்கு. 16வது கேள்வி, எந்த மனுஷனுக்காகிலும் ஒரு டேஸ் இருந்து அது ஓய்வு நாளில் டேஸ் விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ? ஒரு ஆடு இருந்து அது குழியிலே விழுந்தால், சரியா? யாருக்கு? எந்த மனுஷனுக்காகிலும். 17வது கேள்வி, எதை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான்? ஆட்டை பார்க்கிலும். எதை பார்க்கிலும்? ஆட்டை பார்க்கிலும் யார் விசேஷித்திருக்காங்க? மனுஷனானவன். 18வது கேள்வி, ஓய்வு நாளில் டேஸ் நியாயம்தான் நன்மை செய்வது. அப்ப டேஸ் நன்மை செய்வது நியாயம்தான் ஓய்வு நாளில். 19வது கேள்வி, உன் கையை நீட்டு யார் யாரிடம் கூறியதுன்னா இயேசு சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி. சரியா? இயேசு சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி என்ன சொன்னாங்க? உன் கையை நீட்டு. 20வது கேள்வி, யார் கையை நீட்டிய போது அது மறு கையை போல் சொஸ்தமாயிற்று? சூம்பின கையையுடைய மனுஷன். ஓகேவா? அப்ப யார் கையை நீட்டிய போது மறு கையை போல சொஸ்தமானது? சூம்பின கையுடைய மனுஷன். 21வது கேள்வி, யார் வெளியே போய் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள்? பரிசேயர். எதனுடைய வெளியே போய்? ஜெப ஆலயத்தின் வெளியே போய் பரிசேயர் யாரை கொலை செய்யும்படி? இயேசுவை கொலை செய்யும்படி. 22வது கேள்வி, தம்மை டேஸ் பண்ணாதபடி கண்டிப்பாய் கட்டளையிட்டார். பிரசித்தம் பண்ணாதபடி. தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி கண்டிப்பாய் கட்டளையிட்டது யாரு? இயேசு. 23வது கேள்வி, இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாய் இருக்கிற என்னுடைய நேசன் என உரைத்தவன் யாருன்னா ஏசாயா. இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னோட நேசன் என்று சொன்னது யாரு? ஏசாயா. 24வது கேள்வி, என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புற ஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார் என உரைத்த தீர்க்கதரிசி யாருன்னா ஏசாயா. அப்ப ஏசாயா எதை அவர் மேல் அமர பண்ணுவேன்னு சொன்னாங்க? ஆவியை. அவர் யாருக்கு நியாயத்தை அறிவிப்பார்? புற ஜாதியாருக்கு. அப்படி சொன்ன தீர்க்கதரிசி யாரு? ஏசாயா. 25வது கேள்வி, வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரல் இடவும் மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. அவர் யார்? இயேசு. சரியா? டேஷ் செய்ய மாட்டார், வாக்குவாதம் செய்ய மாட்டார், டேஷ் இடமாட்டார், கூக்குரல் இடமாட்டார். எதை வந்து வீதிகளில் கேட்பதில்லை? சத்தத்தை. அப்ப வாக்குவாதம் செய்ய மாட்டாங்க, கூக்குரல் இடமாட்டாங்க, சத்தத்தை கேட்பதும் இல்லை. யாருன்னா இயேசு. 26வது கேள்வி, இயேசு டேஸ் ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் டேஸ் முறிக்காமலும் டேஸ் அணைக்காமலும் இருப்பார்.
எதற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும்? நியாயத்திற்கு. அப்ப இயேசு நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் எதை முறிக்க மாட்டாங்க? நெறிந்த நாணல். எதை அணைக்க மாட்டாங்க? மங்கி எரிகிற திரியை. இதை வந்து பொறுத்துகையிலையும் கேட்கலாம். சரியா? 27வது கேள்வி, யாருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையாய் இருப்பார்கள் என ஏசாயா உரைத்தான்? இயேசுடைய நாமத்தின் மேல். அப்ப இயேசுடைய நாமத்தின் மேல் யார் நம்பிக்கையாய் இருப்பார்கள் என ஏசாயா உரைத்தான்? புறஜாதியார். 28வது கேள்வி, பிசாசு பிடித்த டேஸ் ஒருவன் இயேசுவிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமான ஒருவன். பிசாசு பிடித்த யார் கொண்டு வரப்பட்டாங்க? குருடும் ஊமையுமான ஒருவன். 29, குருடும் ஊமையுமானவன் டேஸ் அவனை இயேசு சொஸ்தமாக்கிறார். பேசவும் காணவும் தக்கதாக. அப்போ குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை இயேசு சொஸ்தமாக்குனாங்க. 30வது கேள்வி, தாவீதின் குமாரன் இவர்தானோ அப்படின்னு யார் சொன்னதுன்னா ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கூறியது. தாவீதின் குமாரன் இவர்தானோ அப்படின்னா என்னது? ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கூறியது. 31வது கேள்வி, பிசாசுகளின் தலைவன் யார்? பெயெல்செபூல். பெயெல்செபூல் யாருடைய தலைவன்? பிசாசுகளின் தலைவன். 32வது கேள்வி, பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடி அல்ல என்று யார் யாரிடம் கூறியதுன்னா பரிசேயர் ஆச்சரியப்பட்ட ஜனங்கள் எல்லாரிடம் என்ன சொன்னாங்க? யாருனால பிசாசுகளை துரத்துறான்னு சொன்னாங்க? பெயெல்செபூலினாலே. 33, இயேசு யாருடைய சிந்தனைகளை அறிந்தார்? பரிசேயருடைய சிந்தனைகளை அறிந்தார். சரியா? அப்ப பரிசேயருடைய சிந்தனைகளை அறிந்தது யாரு? இயேசு. 34, தனக்கு தானே விரோதமாய் டேஸ் எந்த டேஸ் பாழாய்ப்போம். தனக்கு தானே விரோதமாய் எனது பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம். அப்ப தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் எப்படி போகுமா? பாழாய் போகும். 35வது கேள்வி, தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த டேஸ் எந்த டேஸ் நிலை நிற்க மாட்டாது. தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் சரி எந்த வீடும் சரி எனது நிலை நிற்க மாட்டாது. 36வது கேள்வி, சாத்தானை டேஸ் துரத்தினால் தனக்கு விரோதமாக தானே டேஸ் செய்கிறதா இருக்குமே. சாத்தானை சாத்தான் துரத்தினால் அவங்களுக்கு விரோதமாக அவங்கள என்ன பண்ணுது? பிரிவினை உண்டாக்குற மாதிரி இருக்கும். அதுதான் இங்க சொல்ல வராங்க. 37வது கேள்வி, தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்தால் டேஸ் எப்படி நிலைநிற்கும்? சாத்தானின் ராஜ்யம். தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்தால் டேஸ் எப்படி நிலைநிற்கும்? சாத்தானின் ராஜ்யம். 38, நான் பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்தினால் உங்கள் டேஸ் அவைகளை யாராலே துரத்துகிறார்கள்? ஏசு அப்படி கேட்பாங்க அந்த ஜனங்கள்ட்ட, இந்த பரிசேயர்கிட்ட. சரியா? பிள்ளைகள். அப்போ நான் பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்தினால் உங்கள் பிள்ளைகள் அவைகளை யாராலே துரத்துகிறார்கள் அப்படின்னு யார் கேட்டாங்க? இயேசு பரிசேயரை நோக்கி கேட்டாங்க. சரி, அப்போ இல்ல நான் என்பது யாரை குறிக்கும்னா இயேசுவை குறிக்கும், உங்கள் என்பது பரிசேயரை குறிக்கும், அவைகளை என்பது பிசாசுகளை குறிக்கும். ஓகே தானா?
39. யார் பரிசேயரை நியாயம் தீர்க்கிறவர்களாய் இருப்பார்கள்? பரிசேயரின் பிள்ளைகள். அப்ப பரிசேயரின் பிள்ளைகள் யாரை நியாயந்தீர்ப்பார்கள்? அந்த பரிசேயரை நியாயந்தீர்ப்பார்கள். நான் டேஸ் ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால் டேஸ் உங்களிடத்தில் வந்திருக்கிறதே. எந்த ஆவினால? தேவனுடைய ஆவினால. இயேசு எதை துரத்துறாரு? பிசாசுகளை துரத்துறதுனால எது அவர்களிடத்தில் வந்திருக்கிறதா? தேவனுடைய ராஜ்யம். 41வது கேள்வி. யாரை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிடக் கூடாது? பலவானை. அப்ப பலவானை முந்தி கட்டினால் யாருடைய வீட்டுக்குள் பிரவேசிக்கலாம்? பலவானுடைய வீட்டுக்குள் பிரவேசிக்கலாம். எதை கொள்ளையிடலாம்? உடைமைகளை கொள்ளையிடலாம். 42. டேஸ் கட்டினானேயாகில் அவன் டேஸ் கொள்ளையிடலாம். பலவானை கட்டினானேயாகில் அவன் எதை கொள்ளையிடலாம்? வீட்டை கொள்ளையிடலாம். 43வது கேள்வி. என்னோட இராதவன் எனக்கு டேஸ் விரோதியாய் இருக்கிறான். என்னோட இராதவன் எனக்கு எப்படி இருக்கிறான்? விரோதியாய் இருக்கிறான். என்னோட டேஸ் சிதறடிக்கிறான். சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். பாருங்க, இராதவன் விரோதியா இருக்கிறான், சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். பொறுத்துகைக்கு பார்த்து வச்சுக்கோங்க. 45வது கேள்வி. எந்த டேஸ் எந்த டேஸ் மனுஷருக்கு மன்னிக்கப்படும்? எந்த பாவம் பண்ணாலும் மன்னிப்பாங்க, எந்த தூஷணமா இருந்தாலும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆனா எது மன்னிக்கப்படாதுன்னா ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ. அதான் அடுத்த கொஸ்டின். 46வது கேள்வி. நான் யாருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை? ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ யாருக்கு மன்னிக்கப்படுவதில்லை? மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. 47வது கேள்வி. எவனாகிலும் டேஸ் விரோதமான டேஸ் சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னா கூட மன்னிக்கப்படும். ஆனா ஆவியானவருக்கு விரோதமாக சொன்னா மன்னிக்கப்படாது. 48வது கேள்வி. எவனாகிலும் டேஸ் விரோதமாக பேசினால் அது டேஸ் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால் இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. 49. மரம் நல்லதென்றால் அதன் டேஸ் நல்லதென்று சொல்லுங்கள், கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். டேஸ் கெட்டதென்றால் அதன் டேஸ் கெட்டதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதுன்னா கனியும் கெட்டது, மரம் நல்லதுன்னா அதன் கனியும் நல்லது. அவ்வளவுதான். 51வது கேள்வி. மரமானது எதினால் அறியப்படும்? அதன் கனியினால் அறியப்படும். அப்ப அதன் கனியினால் அறியப்படுவது எது? மரம். 52வது கேள்வி. விரியன் பாம்பு குட்டிகளே என இயேசு யாரை அழைத்தார்? பரிசேயரை. அப்ப இயேசு பரிசேயரை எப்படி அழைத்தார்? விரியன் பாம்பு குட்டிகளேன்னு. 53வது கேள்வி. நீங்கள் பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இயேசு பரிசேயரிடம். அப்ப யாரை பார்த்து பொல்லாதவர்கள் அப்படின்னு இயேசு சொல்றாங்க? பரிசேயரிடம் சொல்றாங்க. அப்ப பொல்லாதவர்களா இருக்கக்கூடிய பரிசேயர்கள் வந்து எதை பேசுவாங்களா? நலமானவைகளை எப்படி பேசுவாங்க அப்படின்னு இயேசு கேட்கிறாரு.
54வது கேள்வி, எதின் நிறைவினால் வாய் பேசும்? இருதயத்தின். அப்ப இருதயத்தின் நிறைவினால் பேசுவது எது? வாய் பேசும். 55, நல்ல மனுஷன் டேஸ் நல்ல பொக்கிஷத்திலிருந்து டேஸ் எடுத்து காட்டுகிறான். நல்ல மனுஷன் அந்த இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து எதை எடுத்து காட்டுகிறான்? நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். அதே மாதிரி பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். ஈசிதானம். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷம் பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். 57வது கேள்வி, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து எப்போது கணக்கொப்புவிக்க வேண்டும்னா நியாய தீர்ப்பு நாளில். அப்ப மனுஷருடைய பேசக்கூடிய எதை குறித்து? வீணான வார்த்தைகள் எல்லாவற்றையும் குறித்து எப்போது கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமா? நியாய தீர்ப்பு நாளில். 58வது கேள்வி, எதினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய்? வார்த்தைகளினாலே. எதினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய்? வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய். எதனாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய்? அதே வார்த்தைகளினால் தான் குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவாய். 60வது கேள்வி, போதகரே உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம். யாருன்னா வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் இயேசுவிடம். சரியா? போதகரே உம்மால் ஒரு எதை காண விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேத பாரகரும் பரிசேயரிலும் சிலர் இயேசுட்ட சொன்னாங்கன்னா அடையாளத்தை. 61வது கேள்வி, பொல்லாத விபச்சார சந்ததியார் என இயேசு யாரை குறித்து கூறுகிறார்னா வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலரை குறித்து பேசுகிறாங்க. சரியா? பொல்லாத விபச்சார சந்ததியார் என இயேசு யாரை குறித்து கூறுகிறாங்கம்மா? வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலரை குறித்து. 62வது கேள்வி, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள். இயேசு வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலரிடம். அப்ப இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அப்படின்னு ஏசப்பா யார சொல்றாங்கன்னா வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலரை சொல்றாங்க. ஓகேவா? 63வது கேள்வி, யாரின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் வேதபாரகர் பரிசேயரிலும் சிலருக்கு கொடுக்கப்படுவதில்லைன்னு இயேசு சொன்னாங்க? யோனா தீர்க்கதரிசியினுடைய அடையாளம். 64வது கேள்வி, யோனா டேஸ் 3 நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தான். இரவும் பகலும் 3 நாள். ஓகேவா? 65வது கேள்வி, டேஸ் இரவும் பகலும் 3 நாள் டேஸ் இருதயத்தில் இருப்பார். மனுஷகுமாரனும் இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். 66, யோனாவின் எதை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள்? பிரசங்கத்தை. அப்ப யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பியது யாருன்னா நினிவே பட்டணத்தார். 67, யோனாவிலும் டேஸ் இங்கே இருக்கிறார் பெரியவர். அப்ப டேஸ் பெரியவர் இங்கே இருக்கிறார், யோனாவிலும் பெரியவர். நியாய தீர்ப்பு நாளிலே எந்த பட்டணத்தார் இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று குற்றம் சுமத்துவார்கள்? நினிவே பட்டணத்தார். எப்போது? நியாய தீர்ப்பு நாளிலே. 69, யார் பூமியின் எல்லைகளிலிருந்து சாலோமனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள் அப்படின்னா தென் தேசத்து ராஜஸ்திரீ. அப்ப தென் தேசத்து ராஜஸ்திரீ யாருடைய ஞானத்தை கேட்க வந்தாங்க? சாலோமனுடைய ஞானத்தை. எங்கிருந்து? பூமியின் எல்லைகளிலிருந்து. 70, சாலோமனிலும் டேஸ் இங்கே இருக்கிறார். யாரு? சாலோமனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். 71, நியாய தீர்ப்பு நாளிலே அந்த டேஸ் இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் டேஸ் சுமத்துவாள். அப்போ நியாய தீர்ப்பு நாள்ல பட்டணம்னு கேட்டாங்கன்னா நினிவே பட்டணத்தார், சரியா? இல்லைன்னா ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். யார் மேல? பரிசேயர், அப்புறமாட்டினது அந்த வேதபாரகரிலும் எல்லாரையும் இல்ல, சிலரை, சரியா? நெக்ஸ்ட் 72வது கேள்வி, எது ஒரு மனுஷனை விட்டு புறப்பட்டு வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் போனது? அசுத்த ஆவி. அப்ப அந்த அசுத்த ஆவி யாரை விட்டு புறப்பட்டது? மனுஷனை விட்டு புறப்பட்டு எங்க அலைந்தது? வறண்ட இடங்களில் அலைந்தும் எது கிடைக்கல? இளைப்பாறுதல் தேடியும் அதுக்கு கிடைக்கல. 73, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொன்னது எதுனா அசுத்த ஆவி, சரியா? 74, வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் யாரை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அசுத்த ஆவி குடியிருந்தது? தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை. 75, தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளையும் கூட்டிக் கொண்டு அசுத்த ஆவி குடியிருந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் எது அதிக கேடுள்ளதா இருக்குமா? பின் நிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். 76, மனுஷனுடைய முன்னிலைமையிலும் பின் நிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். யாருக்கு? பொல்லாத சந்ததியாருக்கு. அது யாரை குறிக்கும்? வேதபாரகரிலும் பரிசேயரிலும் சிலரை குறிக்கும். 77, ஜனங்களோட பேசுகையில் இயேசுவிடத்தில் பேச வேண்டும் என்று யார் வெளியே நின்றார்கள்? இயேசுடைய தாயாரும் சகோதரரும் எங்க நின்னாங்க? வெளியே நின்னாங்க. 78, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள். யார் யாரிடம்? ஒருவன் இயேசுவிடம் சொல்றாங்க. யாரு? தாயாரும் சகோதரரும். 79, என் தாயார் யார்? என் சகோதரர் யார்? யார்கிட்ட? தம்மிடத்தில் சொன்ன ஒருவனுக்கு இயேசு பிரதியுத்தரமாக சொன்னது, சரியா? தம்மிடத்தில் சொன்ன ஒருவனுக்கு இயேசு பிரதியுத்தரமாக என்ன சொன்னாரு? என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று கேள்வி கேட்கிறாங்க. 80வது கேள்வி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே என இயேசு யாருக்கு நேரே கையை நீட்டி சொன்னார்? தமது சீஷர்களுக்கு நேரே, சரியா? அப்ப சீஷர்களுக்கு நேரே நீட்டி என்ன சொன்னாங்க? என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. 81, யார் தனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறதாக இயேசு சொன்னாங்க? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் தான் ஏசப்பாவுக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறதாக யார் சொன்னாங்க? ஏசப்பா சொன்னாங்க. ஓகேவா? சோ இதோடி மத்தேயு 12வது அதிகாரம் வந்து முடிஞ்சிடுச்சு. இனி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். நம்ம பிளான் படி நம்ம கண்டிப்பா முடிச்சிடலாம், பயப்பட வேண்டாம். சோ இன்னைக்கு 81 கொஸ்டின் இருக்கு, 6 நாட்கள்.
ஒரு நாளைக்கு 18 கொஸ்டின், 20 கொஸ்டின் அப்படி படிச்சாதான் முடியும். ஸோ உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்புறேன். நல்லபடியாக படிங்க. நம்ம அடுத்த வாரம் சந்திக்கலாம். ஓகேவா? Thank you.